ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 30. தம்மைத்தாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள், தாம் செய்த தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைப்பவர்கள். ஆத்ம லஞ்சனை செய்து கொண்டு மற்றவர்களை நிந்தனை செய்வார்கள். அவ்விதமாக அவர்கள் தனக்குத்தானே திருப்தி அடைவார்கள். உண்மையாக இது ஆத்ம வஞ்சனையே ஆகும். கோபத்தில் நீ மற்றவர்களை ஏசிய பேச்சு அவர்கள் இதயத்தை எவ்வளவாக காயப்படுத்தி இருக்குமோ ஒரு நிமிடம் ஆலோசனை செய்து பார். இந்த உலகத்தில் இவ்விதமாக நீ உன்னை காப்பாற்றிக் கொண்டாலும் பரலோகத்தில் உன்னை யார் காப்பாற்றுவார்கள்? இகபரம் இரண்டையும் உனக்கு நீயாகவே நாசமாக்கிக் கொள்கிறாய். இக உலகில் மனிதர்கள் உன்னை துவேஷிப்பார்கள், பரலோகத்தில் பரமன் உன்னை வெறுப்பார். அப்படிப்பட்ட ஆவேசம் தோன்றிய போது என்னை சரணடை, என் நாமத்தை உச்சரி, என்னை நினை. அப்போது உன்னில் பெரும் அமைதியுண்டாகும். இப்படிப்பட்ட சாதனைகளை செய்தால் நான் உனக்கு அருகில் வருவேன். நீ எனக்கு பிரியமானவனாவாய். என் மூலமாக முக்தி கிடைக்கப் பெறுவாய். ஆவேசம் உன்னில் இருக்கும் வரை என் அனுகிரகம் என்பது கானல் நீரை தேடுவதை போன்றதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.